அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பயனுள்ள அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் நான்கு விதமான சவால்களை சமாளிக்க இப்போதே வியூகங்களை வக வகுக்க துவங்கி இருக்கிறாங்களாம். இதற்கு என்ன காரணம், திமுகவில் என்னதான் நடக்கிறது அப்படிங்கிறத பற்றின பல முக்கிய பரபரப்பான அரசியல் தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை தொடர்ந்து பல்வேறு புதிய அரசியல் அப்டேட்ஸையும் பார்க்க போகிறோம். இந்த பதிவுகள் உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திமுகவை பொறுத்த வரைக்கும் நான்கு விதமான சவால்களை சமாளிக்க இப்போதே வியூகங்களை வகுக்க துவங்கியிருக்காங்களாம். என்ன காரணம், திமுகவில் என்னதான் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலின் வெற்றியை தக்க வைக்கும் மிகப்பெரிய பொறுப்பு திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. அத்துடன் திமுக அரசு மீது எழுந்து வரும் அதிருப்திகளை களைந்து வாக்குகளை பெருவாரியாக அள்ள வேண்டும் அப்படிங்கிற கட்டாயமும் திமுகவுக்கு ஏற்பட்டிருக்கு. இதற்காக வரப்போகும் சட்டமன்ற தேர்தலில் குறித்த பணிகளில் திமுக இப்போதே கவனம் செலுத்த துவங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை பொது தேர்தலில் தேர்தலையும் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக முதல்வர் ஸ்டாலின் வியூகம் வகுத்து வருவதாகவும் தெரியுதுங்க. இதற்காகவே திமுகவில் தேர்தல் ஒருங்கிணைப்பு குழு அமைத்திருக்காரு. இந்த குழுவில் முதன்மை செயலாளர் கே என் நேரு, அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, அமைச்சர்கள் இ வே வேலு, தங்கம் தென்னரசு, இளைஞர் அணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோர் இடம்பெற்றிருக்காங்க. திமுகவில் அடுத்து என்னென்ன மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்பது குறித்து ஆலோசித்து கட்சி தலைவருக்கு இந்த குழுவினர் பரிந்துரை செய்ய போறாங்களாம். அதாவது இளைஞர் அணி செயலாளராக இருக்க அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என தகவல்கள் ரெக்கை கட்டி பறந்து வரக்கூடிய நிலையில சட்டப்பேரவை தேர்தலை ஒருங்கிணைக்கும் பணியும் கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கு. அதனால லோக்சபா தேர்தலை விட வரப்போகும் தேர்தலில் உதயநிதிக்கான முக்கியத்துவமும் பங்களிப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம அதிமுக, பாஜக, தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு மூன்று வகையான நெருக்கடிகளையும் திமுக சமாளிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டிருக்கு. கடந்த இரண்டு மாதங்களாகவே எடப்பாடி பழனிசாமியின் வேகமும் செயல்பாடும் அதிகரித்து காணப்படுது. வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய கூட்டணி அமைத்து போட்டியிட போவதாக நிர்வாகிகளிடம் உறுதி தந்திருக்காராம் எடப்பாடி. அது மட்டும் இல்லாம சிறுபான்மையினர் வாக்குகளை அதிமுக பக்கம் திரும்புவதற்கான வேலைகள்ல இறங்குங்கள் அப்படின்னு அனைத்து மாவட்ட நிர்வாகிகளுக்கும் உத்தரவு பிறப்பித்திருக்காங்களாம். சிறுபான்மையினர் ஓட்டுக்கள் தான் திமுகவுக்கு தற்போது வரைக்கும் பலமாக இருந்து வரக்கூடிய நிலையில எடப்பாடியின் இந்த முயற்சியை முறியடிக்க வேண்டிய கட்டாயமும் திமுகவுக்கு இருக்கு. அதே போல லோக்சபா தேர்தலில் கொங்கு உள்ளிட்ட பகுதிகளில் அதிமுகவின் வாக்குகளை பெருவாரியாக பாஜக பெற்றிருப்பது திமுகவுக்கே சற்று அதிர்ச்சியானதான் இருக்காம். கொங்குவில தற்போது பலம் பொருந்தி திமுக இருந்தாலும் கூட அதிமுக பாஜகவுக்கான வாக்குகளை அள்ளுவதற்கான வேலைகள்லையும் இறங்க வேண்டிய சூழ்நிலையும் திமுகவுக்கு வந்திருக்கிறதா. வரக்கூடிய சட்டப்பேரவை தேர்தலில் களமிறங்க உள்ளதாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகம் தெரிவித்திருக்கிறதுனால அந்த கட்சிக்கான வாய்ப்புகள் என்ன என்பதையும் திமுக ஆராய வேண்டியிருக்கு. ஒருவேளை விஜயுடன் அதிமுக கைகோர்க்க நேர்ந்து விட்டாலும் அல்லது விஜயும் சீமானும் ஒன்று சேர்ந்து விட்டாலும் திமுகவின் வாக்கு வங்கியில் கடுகளவு கூட சரிவு ஏற்படாதவாறு அந்த வியூகத்தையும் முறியடிக்க வேண்டிய தேவை திமுகவுக்கு எழுந்திருக்கு. ஆக மொத்தம் இந்த மூன்று கட்சிகள் குறித்தே தீவிர ஆலோசனைகள் திமுக முகாமில் தற்போது நடந்து வருவதாக கூறப்படுது. அதே போல திமுகவின் வெற்றிக்கு உறுதுணையாக இருந்து வருவதே அதன் கூட்டணி தான் அப்படிங்கிறதுனால தற்போது இருக்க கூட்டணி உடனேயே சட்டப்பேரவை தேர்தல்லையும் களமிறங்க திமுக முடிவு செஞ்சிருக்காங்களாம். ஆனா மாநிலத்துல ஆட்சி அதிகாரத்துல இடம்பெற காங்கிரஸ் கட்சி விரும்பாததால விரும்புறதுனால அது தொடர்பாகவும் ஆலோசனைகள் நடைபெற்று வருவதாக சொல்லப்படுது. எப்படியும் இருநூறுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல திமுக தனித்து நூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல வெல்வது தொடர்பான ஆலோசனைகள் தான் திமுகவில் ஓடிக்கொண்டிருக்கிறதா. அந்த வகையில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தலையும் வெற்றி பெற்று விட்டால் திமுக ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து ஆட்சியில் இருந்ததில்லை என்ற வரலாற்றையும் மாற்றி அமைக்க ஸ்டாலின் வியூகம் வகுத்து வருகிறாராம். இதையும் நாம கொஞ்சம் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நோக்கி வியூகங்களை அமைத்து வருகின்றன தமிழக அரசியல் கட்சிகள் அப்படின்னு கூட சொல்லலாம். காங்கிரஸ் கட்சியும் கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சியின் கூட்டணி தொடர்பாக திட்டங்களை தீட்டி வரும் நிலையில அந்த கட்சிக்கு அதிரடியாக செக் வைத்திருக்கிறாரு திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான கூட்டணியில காங்கிரஸ், இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, கொமதேக, இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் இடம்பெற்றிருக்கு. இந்த வலுவான கூட்டணி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல் தொடங்கி பல்வேறு தேர்தல்கள்லையும் தொடர் வெற்றிகளை குவித்து வந்துட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த லோக்சபா தேர்தலில் நாற்பதுக்கு முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் பெரும்பான்மை இடங்களில் வென்று ஆட்சியை பிடித்தது. ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல்களையும் பெரும்பான்மை இடங்களில் வென்றது. அண்மையில் நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலையும் நாற்பதுக்கு நாற்பது என்ற அமோக வெற்றியை பெற்றாங்க.
இந்த நிலையில தமிழக காங்கிரஸ் கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் சிலர் காங்கிரஸ் கட்சி திமுக தயவில் நிற்கக்கூடாது, நம்மளுடைய பலத்தை காட்ட வேண்டும் அப்படின்னு விருப்பத்தின் அடிப்படையில கூட்டணி கட்சிகள் குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வந்தாங்க. இந்த கருத்துக்கள் திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் மத்தியில சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் தனித்தே நின்று களம் காணவும் தயாராகி வருவதாக கூறப்படுது. காங்கிரஸ் கட்சி திமுக கூட்டணியில் அதிக இடங்கள்ல போட்டியிட விரும்புவதாக கூறப்படும் நிலையில ஓரளவுக்கு மேல சீட் கொடுக்க முடியாது. சீட் பகிர்வால கூட்டணி கட்சிகளுடன் இணக்கம் ஏற்படவில்லை என்றால் தனித்து நிற்கவும் தயாராக வேண்டும் அப்படின்னு திமுக தலைமை முடிவெடுத்திருப்பதாக கூறப்படுது. அதன் அடிப்படையில தான் இப்போதே, அதாவது சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் இருபது மாதங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே சட்டமன்ற தேர்தலுக்கான ஒருங்கிணைப்பு குழுவை அமைத்து தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியிருக்காங்க ஸ்டாலின். கூட்டணியே தேவையில்லை, தனித்து நின்று வெல்லலாம் என்ற அளவுக்கு களத்தை சாதகமாக உருவாக்க வேண்டும் என்பதுதான் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்ட ஐந்து பேரை கொண்ட ஒருங்கிணைப்பு குழுவுக்கு ஸ்டாலினிடம் இருந்து பறந்திருக்கும் உத்தரவா. அதைத் தொடர்ந்து இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதி திமுக பார்வையாளர்களையும் குறிஞ்சி இல்லத்திற்கு அழைத்து விருந்து வைத்து சிறப்பாக கவனித்து அனுப்பியும் இருக்காங்க உதயநிதி ஸ்டாலின். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம சிறப்பாக பணியாற்ற வேண்டும் அப்படின்னு நிர்வாகிகளுக்கு எனர்ஜி கொடுத்திருக்கக்கூடிய உதயநிதி தேவைப்பட்டா கூட்டணியின்றி தனியாக போட்டியிடவும் நேரிடும் என்று சூசகமாக கூறியதாகவும் கூறப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் சீட் பகிர்வின் போது கூட்டணியில் இருந்து வெளியேறி விடுவோம் அப்படின்னு சிலர் கட்சிகள் ஆட்டம் காடின ஆட்டம் காட்டினால் அசைந்து கொடுக்க தேவையில்லை, திமுகவே அதிக தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் அப்படிங்கிறதுல உறுதியாகவே இருக்காங்க தலைவர் ஸ்டாலின். அதற்கான வேலைகளை உற்சாகமாக பாருங்க என்பதை சூசகமாக உணர்த்தி இருக்காராம் உதயநிதி. ஆக முதல்வரின் திட்டம் இதுதான் என்கிறார்கள். ஸ்டாலினின் இந்த எண்ண ஓட்டத்திற்கு கட்டாயம் கூறும் ஒரு நிகழ்வும் அரங்கேறியிருக்கு. அதாவது காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த பீட்டர் அல்போன்ஸ் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவராக இருந்து வந்த நிலையில் மூன்று ஆண்டு பதவிக்காலம் முடிவடைந்திருக்கு. இந்த நிலையில அவரது பதவிக்காலம் நீடிக்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா தமிழ்நாடு சிறுபான்மையினர் நல ஆணைய தலைவராக கத்தோலிக்க திருச்சபையைச் சேர்ந்த ஜோ அருண் நியமிக்கப்பட்டார். பீட்டர் அல்போன்ஸுக்கு பதவி நீடிப்பு செய்யாம அதே சமயம் வேறு காங்கிரஸ் நபருக்கும் பதவியை வழங்காம திருச்சபையைச் சேர்ந்த ஒருவருக்கு வழங்கியும் இருக்காரு ஸ்டாலின். காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவர்களின் சமீப கால பேச்சுக்கள் திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்கும் வகையில அமைந்திருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி அதிக சீட் கேட்டு நெருக்கம் என்பது பார்க்கப்படுது பார்க்கப்படும் ஒன்றுதான். அதற்கு தான் கூட்டணி வேண்டுமா வேண்டாமா என்பதை தீர்மானிக்க வேண்டியது திமுக தான் என சொல்லாமல் சொல்லும் வகையில் இந்த நியமனம் நடந்திருப்பதாகவே கூறப்படுதுங்க.